மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 3 and 12, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்னா காணாமல் போயிடுவாங்க. பொதுவாக மகரத்துக்கு எதிரிகள் உண்டாங்க அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. மகரம் வந்து பாருங்க, பெருசாக நம்ம வந்து ஸ்டேட்டஸு, கேலிபரு இதெல்லாம் பார்த்து பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. மனுஷங்களை மனுஷங்களாக பார்க்கக்கூடியவங்க மகரம். ஏஎம் அப்படின்றது நிறைய இருக்கிறது யாருக்கு அப்படின்னா மகரத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா சனிதான் ராசி அதிபன். சனிக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உண்டு. ஸ்டேட்டஸ் பார்த்துலாம் வந்து பழகக்கூடிய கேரக்டர் வந்து சனி கிடையாது. வசதி வாய்ப்பை விட மனசு தாங்க பிரதானம். பொதுவாக மகரத்துக்கு அந்த மனசு உண்டு. பியாண்ட் that உங்களுக்கு இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எவ்வளோ தானம் பண்ணுறீங்கனாலும் பண்ணலாம். இதெல்லாம் இல்லை அப்படின்னா சிம்பிளாக ஒரு தானம் பண்ணலாம். அது என்ன? வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்போ அஸ்தங்கமாக போகிறாரு அப்படின்னா ஜூன் 9 2025லேருந்து, அதாவது ஜூன் 9 2025 தோராயமாக 4:12க்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை 9 2025 வரைக்கும் ஏறக்குறைய 30 நாட்கள், ஒரு மாதம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருனால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 3 and 12, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஓகேங்களா? அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோக குருவாக இருக்காரு. நிறைய மகரம் கடந்த 7.5 வருஷத்துல நிறைய அனுபவிச்சாச்சு, நிறைய கஷ்டப்பட்டாச்சு. 7.5 நாட்டு சனி முடிஞ்சு சனி இப்போதான் வந்து பாருங்க நிறைய சூப்பர் டூப்பர் ஹெல்ப் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியாக வந்திருக்காரு. பியாண்ட் that உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி நிறைய நல்லது செய்ய போறார். அதுக்கும் மேலே குரு பகவானும் நிறைய நல்லது செய்ய போறார். எஸ்கேப் ஆன மகரமும் உண்டு. 7.5 நாட்டு சனிலையும் தசை சூப்பராக இருந்தவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that குரு பகவான் ரோக குருவா இருக்கவர் பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு, ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு அப்படின்றதுனால நிறைய மகரம் வந்து பாருங்க நோயிலிருந்து காணாம போயிடுவீங்க. அதாவது பெரிய பெரிய நோயினால நாங்கள் படுத்த படுக்கையா இருந்தோங்க, அந்த நோய் காணாம போச்சு, நோயிலிருந்து நாங்கள் விமோச்சனம் அடைஞ்சிட்டோம், நோயிலிருந்து நாங்கள் காணாம வந்துட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி நோயை ஏமாத்திட்டு நாங்கள் ஓடி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகள் அப்படின்றது உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா காணாமல் போயிடுவாங்க. பொதுவாக மகரத்துக்கு எதிரிகள் உண்டாங்க அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. மகரம் வந்து பாருங்க, பெருசாக நம்ம வந்து ஸ்டேட்டஸு, கேலிபரு இதெல்லாம் பார்த்து பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. மனுஷங்களை மனுஷங்களாக பார்க்கக்கூடியவங்க மகரம். இந்த ஆஸ்தி, அந்தஸ்து, பேரு, புகழ், கோட்டீஸ்வரம் வீட்டு பையன் கோட்டீஸ்வரம் வீட்டு பையன் கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட்டீஸ்வரம் வீட்டு பையனாக இருப்பான், கோட்டீஸ்வரம் வீட்டு பொண்ணாக இருக்கும். சாதாரண ஒரு ரொம்ப ஏழை பையனை லவ் பண்ணும், ஏழை பொண்ணை லவ் பண்ணும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்.
மனித நேயம் அப்படின்றது நிறைய இருக்கிறது யாருக்கு அப்படின்னா மகரத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா சனிதான் ராசி அதிபன். சனிக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உண்டு. ஸ்டேட்டஸ் பார்த்துலாம் வந்து பழகக்கூடிய கேரக்டர் வந்து சனிக்கு கிடையாது. ஈகை அப்படின்றது இயற்கையாகவே சனிக்குரிய கேரக்டர். நீதி தவறாமை அப்படின்றது இயற்கையாகவே சனிக்குரிய கேரக்டர். அப்போ அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே மகரத்துக்கு இம்பேக்ட் ஆகும். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் எதிரிகள்ன்றது கிடையாது. பியாண்ட் that உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா காணாமல் போவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹெல்த் இஷ்யூஸில் பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். எதிரிகள் இருந்தாங்க, எனிமீஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க காணாமல் போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் வந்து காணாமல் போகும். பல கோடி கடன் இருக்குங்க, சில கோடியாவது அடையும். இதெல்லாம் வந்து குரு கொடுக்கக்கூடிய நல்லது. அதுக்கும் மேலே சனி உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போகிறான், அது பியாண்ட் that. ஓகேங்களா? இப்போ ரோக குருவாக இருந்தால் அவர் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப ரீதியாக இருந்து வந்த காம்ப்ளிகேஷன்ஸ், பிரச்சனைகள், ஒரு நம்மளுக்கு வந்து பாருங்க குடும்பத்தில் பெருசாக மரியாதை இல்லை, குடும்பத்தினோட கௌரவமே பிள்ளைங்களால குடும்பத்தில் இருக்க பர்சனாலிட்டிஸ்னால கெட்டு போச்சு அப்படின்னு இருந்து வந்த நிலை எல்லாமே மாறுங்க. உங்க பேச்சுக்கு அப்படின்னு ஒரு மரியாதை, உங்க சொல்வாக்கு அப்படின்றது அதிகரிக்கும், உங்க சொல்லுக்கு அப்படின்றது ஒரு மரியாதை இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்க குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய மகர ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனியில நான் முன்னமே சொன்ன மாதிரி தசை நல்லா இருக்கவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க பெரும் அளவுக்கு. தசை நல்லா இல்லாதவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலே வந்து முடக்கிட்டாங்க, தொழிலே காணாம போச்சு, தொழிலை விட்டு தூக்கப்பட்டாங்க, இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வராங்க. இன்னும் முழுசும் மீண்டு வந்துடுவீங்க இந்த குருவுனால. ஓகேங்களா? தொழிலில் கண்டிப்பாக ஒரு மேன்மை, முன்னேற்றம், ஒரு பெரிய லெவலில் அப்லிஃப்ட்மெண்ட், புதுசாக தொழில் தொடங்குறது, ஃபாரின் போகிறது, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, ஆல்ரெடி மூடின தொழிலை வந்து திருப்பி தொடங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நல்ல விஷயம் மகரத்துக்கு நடக்குங்க, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே ரோக குருவாக இருந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தை பார்க்குறார். அப்போ மகரம் ஏதாவது ஒரு சுப செலவு அப்படின்றது நடக்கும், ஒரு சுப விரையோ அப்படின்றது நடக்கும். நிறைய மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே மகரத்துக்கு வந்து யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் ஜாஸ்திங்க, சனியனோட ராசி அப்படின்றதுனால. அப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, ஒரு ஆல்ரெடி ஒரு கட்டின வீடை வாங்குறது, புதுசு பில்டிங் கூட வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு இல்லை. புதுசாக வீடு வாங்குறது, கார் வாங்குறது, புதுசாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து நகை நட்டு வாங்குறது, பிள்ளைங்களுக்கு திருமணம் அப்படின்றது பண்ணுறது, பிள்ளைங்களை ஃபாரின் அமுச்சு படிக்க வைக்கிறது, இப்படி நிறைய நல்ல விஷயம். நானே இளம் வயசு மகரம் தாங்க, இவங்களுக்கே திருமணம் ஆகிறதுக்கு நிறைய பிராப்தம் உண்டு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் குரு பகவான் செய்ய போறார். சரிங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ அஸ்தங்கம் ஆகுறாரே, அவர் என்ன பண்ணுவார்? அவர் இது எதுவுமே செய்ய மாட்டாரா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது எல்லாமே செய்ய போறார். இந்த ஒரு மாதம், அதாவது June 9 to July 9 வந்து பாருங்க, இது எல்லாமே அவர் ரொம்ப ஸ்லோவாக செய்கிறார். நான் குடு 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 குடுன்னு ஓடுற ஒரு பர்சனாலிட்டி. நான் வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட் கிடையாது, மந்தன் கிடையாது, சனி தான் மந்தன். அப்போ குரு வந்து எந்த ஒரு பலன்களை கொடுத்தாலும் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக கொடுப்பார். இப்போ தானங்க குரு பயிற்சியாச்சு, இப்போ தானங்க குரு இவ்வளோ நல்லது செய்ய போறாரு. உங்கள் பதிவே நான் பார்த்தனேங்க, நீங்கள் எல்லாமே சொன்னீங்க. ஆமாங்க, இப்பயும் நான் அதே தான் சொல்கிறேன். இவர் இவ்வளோ நல்லதையும் செய்ய போறார், இந்த ஒரு மாதம் மட்டும் அந்த நல்லதை கொஞ்சம் கம்மியாக செய்வார்.
100 ரூபாய் அவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு மாசம் மட்டும் 50 ரூபாய் கொடுப்பாருங்க. அடுத்த மாசத்துல இருந்து 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் அவர் சாலிடா என்ன உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அது சாலிடா கொடுப்பாரு. அதுல கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, புரிஞ்சிச்சிங்களா? நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவர் கொடுக்காம போயிடுவாரு, திருப்பி பிரச்சனை. ஏன்னா மகரம் அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால இப்போ நல்லது நடக்குமா, அடப்போடா எங்கடா நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனும் வந்துருச்சு. ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் வேண்டாம். மகரம் அப்படின்னாலே உழைக்க பிறந்தவங்க, blue collar jobs, almost all blue collar jobs வந்து மகரத்தில் கவர் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ். உங்களோட நேச்சுரலான கேரக்டரை வந்து நீங்கள் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒரு கடினமான உழைப்பு அப்படின்றத நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லைங்க. இது வந்து பாருங்க, இந்த கெட்டதெல்லாம் எதுவுமே 100க்கு லட்சம் பர்சன்ட் நடக்க போகிறதில்ல, நல்லது தான் நடக்க போகுது. கொஞ்சம் கம்மியாக இந்த ஒரு மாதம் நடக்க போகுது, சிம்பிள். சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா பொதுவாகவே மகரத்துக்கு ரொம்ப பிடிச்சமான பரிகாரம் என்ன அப்படின்னா, மகரத்துக்கு வந்து பாருங்க சேரிட்டி ரொம்ப பிடிக்கும். 4 பேருக்கு காசு கொடுக்கறது, அந்த ஈகைத்தன்மை அப்படின்றது மகரத்துக்கு மீனத்துக்கெல்லாம் இயற்கையாகவே உண்டு, கும்பத்துக்கும் உண்டு அந்த கேரக்டர்ஸ். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப சிம்பிள், நம்ம தானம் அப்படின்றது பண்ணலாம். தானம் தர்மம் அப்படின்னா பெரிய லெவலில் நம்ம யோசிக்கவே வேண்டாங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய மனசு, இப்போ வசதி வாய்ப்பை விட மனசு தாங்க பிரதானம். பொதுவாக மகரத்துக்கு அந்த மனசு உண்டு. பியாண்ட் that உங்களுக்கு இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எவ்வளோ தானம் பண்ணுறீங்கனாலும் பண்ணலாம். இதெல்லாம் இல்லை அப்படின்னா சிம்பிளாக ஒரு தானம் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா வஸ்திர தானம். இந்த வஸ்திர தானம் யாருக்குங்க பண்ணுறது அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்குன்னா அந்த கோயில் புரோகிதர்களுக்கு நம்ம வஸ்திர தானம் பண்ணணும். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, இது வந்து நாங்கள் ஜென்ரலாக பரிகாரம் சொல்லும்போது கூட சிலர் வந்து சொல்லுவாங்க, இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் பெரிய கோயில் தான் இருக்குது, அந்த பெரிய ஈசன் கோயிலில் நாங்கள் வந்து புரோகிதருக்கு கொடுக்க முடியாது இல்லைங்களா, அவங்களாம் ரொம்ப வசதியாக இருக்காங்க அப்படின்னு. எவ்வளோ வசதியாக இருந்தாலும்மா நம்ம கொடுத்தா வாங்கிப்பாங்க. அதுக்கும் மேலே உங்களுக்கு அப்படி ஒரு மனசு வந்து ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், வீட்டு பக்கத்தில் சின்ன கோயில் எது இருக்கோ அந்த கோயில் ஐயருக்கு புரோகிதர்களுக்கு நீங்கள் ஒரு வேட்டி துண்டு கொடுங்க, தனித்து கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிக்குது, உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா அவருக்கு ஒரு வேட்டி துண்டு, அவங்க மனைவிக்கு ஒரு புடவை, அதை நீங்கள் கொடுங்க. புடவை ரவிக்கு இது கொடுக்கலாம். இது எந்த கோயில் புரோகிதருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயில் புரோகிதராக இருந்தாலும் கொடுங்க. ஆனால் ஈசன் கோயில் புரோகிதருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்றது இன்னும் நிறைய விசேஷங்க. காரணம் என்ன அப்படின்னா, சனி நிறைஞ்ச சிவபக்தர், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். சனிக்கு யாரு கடவுள்னா ஈசன் தான். ஈசனை யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ சனியினோட ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடுமையை பிடிக்கிறதுக்கு இருக்காது, அவங்க முடியை பிடிக்கிறதுக்கு இருக்காது, அவங்கள வாழ்த்துறதுக்கு தான் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முடியும் அப்படின்னா ஈசன் கோயில் கொடுங்க, முடியாது அப்படின்னா எந்த கோயில்னாலும் கொடுக்கலாம். ஓகேங்களா? வாழ்த்துக்கள். இப்போ இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லைங்க, நீங்கள் சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள், பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் 40% தான், உங்களோட சுய ஜாதகம் தான் 60%. அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.